Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருபது சென்ட் உள்ள சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸோட பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு ஆர்சி வீடுங்க. ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் கொண்ட சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்க்குறோங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலோடவே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுங்க. அக்கம் பக்கம் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அளவாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் மூணே கால் ஏக்கர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வீட்டோட வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸோடு வேணும் அப்படிம்பீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. தனி போரு, அந்த போருக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸு, யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அப்படிங்கிறத விட நீங்கள் பாக்குத்தோப்புன்னு சொல்லாமுங்க. டோட்டலாக மூணு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து பாக்கு வந்து வச்சுட்ருக்காங்க. அது நல்ல வெரைட்டி. கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா எல்லாமே வந்து நல்ல காப்புக்கு நல்ல ஒரு வருமானத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மாறிடுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா அம்பராம்பாளையம்ங்க. அம்பராம்பாளையம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்பராம்பாளையம் ரிவரும் வந்து பக்கத்துலேயே போகிறதுனால எந்த வேசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி வந்து குறையவே குறையாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். இதில் நீங்கள் ஊடு பேர இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாதிக்காயெல்லாம் வந்து நல்ல ரேட்டுக்கு போகுங்க. உள்ளே வந்து நீங்கள் தேவைன்னா இதுக்குள்ளேயே வந்து நீங்கள் ஃபுல்லாக பாக்கு போட்டிருக்காங்க. இந்த கேப்பில் வந்து ஜாதிக்காய் நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. மண் பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருக்கோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. நேர் ஆப்போசிட்டில் ஒட்டி அட்ஜாயிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து வாழை போட்டிருக்காங்க. அதாவது வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிற அம்பராம்பாளையம்னு சொல்லிட்டாலே வாட்டர் சோர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குதுங்க. நம்ம வாங்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து நல்லாவே தென்னை மரம் வந்து கொஞ்சம் கவனிப்பு நம்ம கொடுக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. தென்னை மரம் வந்து நல்லா வந்து பராமரிக்கும் பட்சத்தில் அது வந்து நல்ல ஒரு வருமானத்துக்கு இருக்குங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ணி தர்றோமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தர்றோமுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்ருக்கோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக ட்ரிப்பிள் இருந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக, அதாவது ட்ரிப் மூலியமாக தான் வந்து காடு முழுவதும் பாயுதுங்க. இது வந்து ஸ்விம்மிங் பூலோட வந்து வந்துடுது. தண்ணி வந்து அப்படியே உள்ளே விழுந்து அப்படியே டேரெக்டாக பாயுது. ஸ்விம்மிங் பூலாகவும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ரெசார்ட் பர்பஸில் நீங்கள் யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து லேண்ட் ஓனர் வந்து செல் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது டவுட்டு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி பாருங்கள்.